Taste Daily. Taste the Daily.
ஈழத்தமிழ் மக்களின் தலைவராகும் தகுதி சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு இருக்கின்றதா என்று என்னிடம் யாராவது கேட்டால் சிறிது நேரம் யோசித்துவிட்டு இல்லை என்றுதான் பதில் கூறுவேன். ஸ்ரீதரன் எனக்கு ஓரளவு நெருக்கமான ஒரு அரசியல்வாதி. தமிழ் தேசியம் என்கின்ற விடயத்தில் தொடர்ச்சியாகவே உறுதியாக நின்று வருகின்ற ஒரு தமிழ் தலைவர். தனக்கு வாக்களித்த மக்களுக்கு தன்னாலான அனைத்து கடமைகளையும் செய்து ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக பரிணமித்துக் கொண்டிருக்கின்றவர்தான் ஸ்ரீதரன் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் ஈழத்தமிழ் இனத்தை தலைமை தாங்கும் தகுதி ஸ்ரீதரனுக்கு இருக்கின்றதா என்றால் இல்லை என்றுதான் பதில் கூறுவேன். ஏன் என்றுதான் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அண்மையில் தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் பதவியை சுமந்திரன் கைப்பற்றியதைத் தொடர்ந்து சுமந்திரனால் அதனை எப்படி சாதிக்க முடிந்தது என்கின்ற தேடலை மேற்கொண்டிருந்தோம். தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர், தமிழ் மக்கள் மத்தியில் அபிமானமே இல்லாத, தமிழ் மக்களால் மிகவும் வெறுக்கப்படுகின்ற ஒருவரால் எப்படி இத்தனை இலகுவாக தமிழரசுக் கட்சியை கைப்பற்ற முடிந்தது? எப்படி சுமந்திரனால் தான் நினைத்த அத்தனையையும் கட்சிக்குள் சாதிக்க முடிகின்றது? சுமந்திரன் நினைத்தால் கட்சிக்குள் யாருக்கும் பதவி வழங்கலாம். சுமந்திரன் நினைத்தால் கட்சி சார்பாக யாரை வேண்டுமானாலும் வேட்பாளராக நிறுத்தலாம். சுமந்திரன் நினைத்தால் எந்த தேச விரோதியானாலும் கட்சிக்குள் சுலபமாக புகுந்து கொள்ளலாம். அப்படி உட்புகுந்தவரை சுமந்திரன் நினைத்தால் கட்சியின் தலைவர் பதவி வரைக்கும் நகர்த்திச் சென்றுவிடவும் முடிகின்றது. சுமந்திரன் என்கின்ற தனி நபரினால் மாத்திரம் தான் நினைக்கின்ற அத்தனையையும் எப்படி செய்ய முடிகின்றது தமிழரசு கட்சியினுள்? இந்த கேள்விகளுக்கு பல பதில்கள் இருந்தாலும் தமிழரசு கட்சியினுள் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டுள்ள ஏராளமான ஓட்டைகள் தான் சுமந்திரன் போன்றவர்கள் கட்சிக்குள் நுழைவதற்கும் தான் நினைத்த அத்தனையையும் கட்சிக்குள் செய்து கழிப்பதற்கும் காரணம் என்று தாராளமாக கூறலாம். தமிழரசு கட்சிக்குள் அப்படியான ஓட்டைகளை ஏற்படுத்தியவர்களுள் ஸ்ரீதரனும் ஒருவர் என்பதுதான் இங்கு நாங்கள் உற்று பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது.
தமிழ் மக்களின் சொத்து என்று கூறப்படுகின்ற தமிழரசுக் கட்சியினுள் சுமந்திரன் என்கின்ற ஒரு தனிநபரினால் தான் நினைத்தபடி வந்து நின்றாட முடிகின்றது என்றால் சம்பந்தர் போல, மாவை போல ஸ்ரீதரனும் ஒரு முக்கியமான காரணம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 2010ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் மூலம் தமிழரசுக் கட்சிக்குள் வந்து நுழைகின்றார் சுமந்திரன். அப்படி உள்நுழைந்த சுமந்திரன் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டார்கள் என்று வாதாடினார். யுத்த குற்றங்களுக்காக விசாரிக்கப்பட வேண்டும் என்று சர்வதேச அரங்குகளில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். முஸ்லிம்களுக்கு எதிராக இன சுத்திகரிப்பை செய்ததாக கூறினார். முஸ்லிம்களிடம் தமிழ் மக்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்று அறைகூவல் விடுத்தார். இன அழிப்பு செய்த ராஜபக்சக்கள் தண்டனையில் இருந்து தப்பிப்பதற்கு கால அவகாசத்தை எடுத்துக் கொடுத்தார். தமிழ் இளைஞர்கள் தற்பாதுகாப்புக்காக மேற்கொண்ட ஆயுத போராட்டத்தை வன்முறை பயங்கரவாதம் என்று அடையாளப்படுத்தினார். முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை அல்ல என்றும் நியாயம் கற்பித்தார். இப்படி சுமந்திரன் தொடர்பாக தமிழ் மக்களால் ஏராளமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்த காலங்களில் சுமந்திரன் அங்கம் வகித்த தமிழரசுக் கட்சியில் சுமந்திரனுடனேயே கூட பயணித்த ஸ்ரீதரன் சுமந்திரன் கூறுவது பிழை என்று எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு வார்த்தை கூட பதிவு செய்யவில்லை. சுமந்திரனை கண்டிக்க அவர் முன்வரவே இல்லை. சுமந்திரனின் கூற்றுக்களுக்கு எந்த இடத்திலும் அவர் எதிர்கருத்தை முன்வைக்கவில்லை. சுமந்திரனின் நிலைப்பாடுகளுக்கு ஸ்ரீதரன் எதிர்கருத்துக்களை முன்வைக்கவில்லை என்பதை கடந்து தமிழ் மக்கள் விரும்பாத அத்தனை காரியங்களையும் செய்துவிட்டு வந்த சுமந்திரனை ஆண்டன் பாலசிங்கத்திற்கு நிகராக புகழ்ந்து தள்ளியிருந்தார் ஸ்ரீதரன். சுமந்திரன் தமிழ் இனத்தின் சொத்து என்று அவரை உச்சி முகந்தார்.
அது மாதிரி இன்றைக்கும் பாலாண்ணா இருக்கிற பொழுது நீங்கள் பார்த்திருப்பீங்க, எத்தனையோ இடங்கள்ல நாங்கள் போராட்டத்தில் பின்னடைவுகள் வர்ற பொழுதெல்லாம், அது இந்திய ராணுவ காலமாக இருந்தா என்ன, அல்லது சந்திரிகாவோட பேசுகிற காலமாக இருந்தா என்ன, அல்லது மஹிந்த ராஜபக்சோட பேச தொடங்குற காலத்தில் அப்போ அவர் இல்லாமல் போயிட்டார். இப்போ சந்திரியான காலங்கள்ல எல்லாம் பாலாண்ண பங்கு எங்களை ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோட கொண்டு போனோம். நாங்கள் விழுகிற நேரமெல்லாம் எழும்ப வச்சது. இப்போ அவருடைய ஆற்றல், ராஜதந்திர ரீதியான அணுகுமுறை, அது மாதிரியான ஒரு ஆள் தான் சுமந்திரன். சுமந்திரன் எங்களுக்கு வேணும். நான் வெளிப்படையாக தான் சொல்றேன். உங்களுக்கு அப்படி எதிர்மனப்பாங்க இருந்தால் நேர சொல்லி போடுங்க, மறைக்க வேண்டாம். எங்கட இனத்தை பொறுத்த வரைக்கும் சுமந்திரன் வேணும், சுமந்திரன் மாதிரி இன்னும் பலர் வேணும்.
எந்த ஒரு தலைவனுக்கும் ஒரு தீர்க்க தரிசன பார்வை இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். யாராவது ஒருவரை முதன் முதலாக பார்க்கின்ற போதே அவரை முழுவதுமாக எடை போட்டுவிடக்கூடிய வல்லமை ஒரு தலைவனுக்கு இயற்கையாகவே இருந்தாக வேண்டும். அப்படிப்பட்ட தீர்க்க தரிசன பார்வை வரம் உள்ள ஒருவன்தான் உண்மையான தலைவனாக முடியும். அதுவும் ஒரு இனத்தின் தலைவனாக ஒருவன் வருவதானால் இப்படிப்பட்ட பார்த்த மாத்திரத்திலேயே ஒருவனை எடை போட்டுவிடக்கூடிய வல்லமை, அந்த தீர்க்க தரிசன பார்வை நிச்சயம் அவனுக்கு இருந்தே ஆக வேண்டும். ஸ்ரீதரனை பொறுத்தவரையில் அப்படிப்பட்ட ஒரு பார்வை அவருக்கு இருப்பதாக தெரியவில்லை. அப்படி இருந்திருந்தால் சுமந்திரன் போன்ற ஒருவரை 14 வருடங்கள் தோளில் வைத்து சுமந்து வந்திருக்க மாட்டார். இன்று ஸ்ரீதரன் கட்சியின் தலைவராகிவிட முடியாமல் அத்தனை தடை கற்களையும் அவரது பாதைகளில் தூக்கி வீசி எறிந்து வருகின்ற சுமந்திரனை இனங்கண்டு கொள்வதற்கு ஒரு தலைவனுக்கு 14 வருடங்கள் தேவைப்படுகின்றது என்றால் அது நிச்சயமாக தலைமைத்துவ குறைபாடு என்றுதான் கூற வேண்டும். அடுத்ததாக தலைமைத்துவ பண்பில்லாத ஒருவராக எனது பார்வையில் ஸ்ரீதரன் தெரிவதற்கு காரணமான மற்றொரு சம்பவத்தை கூற விரும்புகின்றேன். ஸ்ரீதரனை தமிழரசு கட்சியின் தலைவராக அந்த கட்சியின் மத்திய குழு, செயற்குழு என்று பலர் சேர்ந்து தெரிவு செய்திருந்தார்கள். குறிப்பாக மட்டக்களப்பில் இருந்தும் ஏராளமான தமிழரசுக் கட்சி முக்கியஸ்தர்கள் திரண்டு வந்து ஸ்ரீதரனின் வெற்றிக்கு பாடுபட்டார்கள். தடைகள், அச்சுறுத்தல்களை எல்லாம் மீறி ஸ்ரீதரனுக்காக நின்று துணிந்தார்கள். ஆனால் மட்டக்களப்பில் இருந்து வந்து ஸ்ரீதரனுக்கு ஆதரவு வழங்கிய அத்தனை பேர்களையும் அதன் பின்னர் ஸ்ரீதரன் கைவிட்டு விட்டதான ஒரு குற்றச்சாட்டு மட்டக்களப்பில் இருந்து வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. தனது பதவியை தக்க வைப்பதற்காக சுமந்திரனுடன் பேரம் பேசி சுமந்திரனது ஆதரவாளர் ஒருவரே கட்சியின் செயலாளர் பதவிக்கு நியமிக்கப்படுவதற்கு ஸ்ரீதரன் துணை போயிருந்ததாக கூறப்படுகின்றது. அண்மையில் நடந்த பொதுத் தேர்தலின் போது தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவராக கிழக்கிற்கு ஸ்ரீதரன் செல்லவே இல்லை. ஒரு தலைவராக கூட அல்லாமல் தனக்காக நின்றவர்களுக்காக வென்றாவது அவர் கிழக்கு மாகாணத்திற்கு சென்று பரப்புரை செய்திருக்க வேண்டும். ஆனால் அதனை அவர் செய்யவில்லை. சரி, பரப்புரைதான் செய்ய வேண்டாம், குறைந்தது ஒரு தடவை கிழக்கிற்கு சென்று அங்கு போட்டி போட்டுக் கொண்டிருந்த வேட்பாளர்களின் கரங்களை பிடித்து அழுத்தி உங்களுடன் நான் நிற்கின்றேன் என்கின்ற உணர்வை மாத்திரமாவது ஸ்ரீதரன் வெளிப்படுத்திவிட்டு வந்திருக்கலாம். ஆனால் ஸ்ரீதரனோ அதனை செய்யவே இல்லை.
வடக்கில் இருந்து பிரிக்கப்பட வேண்டும் என்று கடும் பரப்புரைக்குள் நின்று சுழன்று கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேசம்தான் கிழக்கு மாகாணம். வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகத்தின் தலைவராக நினைக்கும் ஸ்ரீதரன் தேர்தல் காலத்தின் போது கிழக்கை கைவிட்டது அல்லது ஓரம் கட்டியது என்பது தமிழ் தேசியத்தின் தலைமை பதவிக்கான தகுதியை ஸ்ரீதரன் இழந்து விட்டதைத்தான் வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஸ்ரீதரனின் வாகனம் கிளிநொச்சிக்குள் மாத்திரமே ஓடிக்கொண்டிருக்க கூடாது. கிளிநொச்சியில் இருந்து கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் மாத்திரம்தான் அவரது வாகனம் பயணித்துக் கொண்டிருக்க கூடாது. அவரது வாகனம் இடைக்கிடையே கிழக்கிற்கும் சென்று திரும்ப வேண்டும், மன்னாருக்கு சென்று திரும்ப வேண்டும். கிளிநொச்சி மாத்திரம்தான் எனது எல்லை என்று நினைக்கும் ஒருவர் வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகத்தின் தலைவனாக ஆசைப்படக்கூடாது. இந்த இடத்தில் ஒரு விடயத்தை மறுபடியும் தெளிவாக கூறி வைக்க விரும்புகின்றேன். புளொட் டிலோ போன்றோ அல்லது EPDP TMVP போன்றோ ஒரு ஆயுத கலாச்சாரத்தின் வழிவந்த அமைப்புகளின் தலைமைகள் பற்றி நாம் இங்கு பேசப்போவதில்லை. tamil congress போன்ற குடும்ப கட்சி பற்றியும் கூட அதனது தலைமை பற்றி பேசுவதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை. இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒருவர்தான் நிரந்தர தலைவர். ஆனால் தமிழரசு கட்சி அப்படிப்பட்டது அல்ல. அது தமிழ் மக்களின் கட்சி. தமிழ் மக்களால் தமிழ் மக்களுக்காக வென்று உருவாக்கப்பட்ட கட்சி. தமிழ் மக்களின் தமிழ் தேசிய சிந்தனையை முன்னகர்த்த வேண்டிய கட்சி. அப்படிப்பட்ட தமிழரசு கட்சியின் தலைவராக வந்து தமிழ் மக்களை ஒரு விடுதலையின் பாதையில் நடாத்தி செல்ல வேண்டிய ஒருவர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு ஊடகவியலாளனாக எனது விருப்பத்தை தான் இங்கு நான் இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர்ந்து கொள்ளுகின்றேன். ஸ்ரீதரனை நிராகரிப்பதற்காக இந்த பதிவை நான் இங்கு இடவில்லை. ஸ்ரீதரன் மீது எந்த விரோதமும் எனக்கு கிடையாது. இன்னும் கூறப்போனால் ஒரு தமிழனாக ஸ்ரீதரன் மீது அளவற்ற மதிப்பும் நேசமும் எனக்கு உண்டு. ஸ்ரீதரனின் தேசிய பற்றின் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கின்றது. ஆனால் தமிழ் இனத்தின் தலைவனாக வருவதற்கு ஸ்ரீதரன் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை இங்கு நான் பகிர்ந்திருக்கின்றேன். ஸ்ரீதரன் மாத்திரமல்ல, தமிழ் இனத்தின் தலைவனாக வருவதற்கு யார் நினைத்தாலும் அந்த நபருக்கான தலைமைத்துவ பண்புகள் எப்படி இருக்க வேண்டும், அவர் எப்படிப்பட்ட தீர்க்க தரிசன பார்வையை கொண்டவராக இருக்க வேண்டும், அவரது தேசிய சிந்தனை எத்தனை தூரம் பரந்து விரிந்ததாக அமையப்பெற்றிருக்க வேண்டும், இப்படி தமது தலைவர் பற்றிய தமிழ் மக்களின் விருப்பத்தை எதிர்பார்ப்பைத்தான் இந்த நிகழ்ச்சியின் கூடாக பிரதிபலித்திருக்கின்றேன்.
ஸ்ரீதரன் தமிழ் மக்களின் தலைவராக வர விரும்பினால் முதலில் கிளிநொச்சி மனநிலையை கடந்து வர வேண்டும். கிளிநொச்சியை நேசிப்பது போல தமிழர் தாயகம் முழுவதையும் நேசிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட தமிழ் இன குழுமத்தை கேவலமாக பார்க்கின்ற அவரது பார்வையில் மாற்றம் வர வேண்டும். தமிழர் தாயகத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழ் இன குழுக்களையும் நேசிக்கின்ற ஒருவராக மாற வேண்டும். குறிப்பாக நாகாக்க வேண்டும். ஒரு இனத்தின் தலைவராக வர வேண்டுமானால் அதற்கு ஸ்ரீதரன் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸ்ரீதரன் மாத்திரமல்ல, தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டு யார் வந்தாலும் தமிழ் இனம் ஒன்று கூடி நின்று துணியும் அவர் பின்னால்.
Taste Daily. Taste the Daily.